அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் 11. இலக்கு. நான் அங்கு பேச்சு மூச்சற்று ஆனேன். பாய்ரோ பக்கம் திரும்பினேன். இதைதான் நீ சொன்னியாடா? எஸ் ஃப்ரெண்ட், இன்னைக்கு காலையிலேயே எனக்கு தெரியும். எப்படி உனக்கு தெரியும்? எப்படிடா யூகிச்ச? சாப்பிடும்போது கூட ஒன்றும் விளங்கலேன்னு தானடா நீ சொன்ன. அப்படிதாண்டா அப்போ வரைக்கும் குழப்பிச்சு. நியூஸ் பேப்பரின் முதல் பக்கம் உடனேயே நேற்று டின்னரின் போது நடந்த உரையாடல் நினைவுக்கு வந்தது. அப்போ எல்லாத்தையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. மறுபடியும் நிக் பக்கம் அவன் திரும்பிக் கொண்டான். நேற்று ராத்திரி தான் நீங்க செய்தியை கேள்விப்பட்டீங்களா? ஆமாம், ஒயர்லெஸ் வானொலியில். டெலிஃபோனுன்னு சொல்லிட்டு விலகினேன். நான் மட்டும் தனியாக அந்த செய்தியை கேட்க நினைச்சேன். ஒரு வேளை. மிகவும் கஷ்டப்பட்டு பேச வந்ததை விழுங்கினாள். கடைசியா அதை நானே கேட்டேன். தெரியும் தெரியும். அவளுடைய கையை தன்னுடைய உள்ளங்கைக்குள் எடுத்து பொத்தி கொண்டான். நடைப்பயணமா நின்றேன். எல்லோரும் வேற வர தொடங்கியிருந்தாங்க. அந்த பயங்கர நிலையிலிருந்து எப்படி நான் மீண்டு வந்தேன்னு எனக்கே தெரியல. எல்லாமே இப்ப எனக்கு கனவா இருக்கு. என்னிலிருந்து நான் வெளியே வந்தேன். அதனால தான் என்னால் எப்பொழுதும் போல சாதாரணமாக நடந்துக்க முடிஞ்சிருக்கு. ஆனால் நிஜமான நான் உள்ளுக்குள்ளே பிரளயம் கண்ட பூமி போல சிதஞ்சிருந்தேன். இந்த நாடகத்தை சுலபத்தில் புரிஞ்சிக்க முடியாது. எஸ் எஸ், விளங்குது. இதுக்கு அப்புறமா நான் ஃப்ரெட்ரியுடைய மேலங்கி எடுக்க போன போது ஒரு நிமிஷம் நிலை குலைஞ்சு போனேன், நெஞ்சுடைஞ்சு போனேன். ஆனாலும் என்னை உடனடியா என் கட்டுக்குள்ளே இழுத்து கொண்டு வந்தேன். மேக்கி ஒரு பக்கம் அவ கோட்டு பற்றி கேட்டு கத்திக்கிட்டே இருந்தா. கடைசியா என்னோட மேலங்கியை எடுத்துக்கிட்டு அவ கிளம்பி விட நான் முகத்துக்கு கொஞ்சம் பவுடர் போட்டு சரி செஞ்சுக்கிட்டு அவ பின்னாடியே கிளம்பினேன். அங்கே அவ செத்து கிடக்கா. ஆமாம் ஆமாம், அது ஒரு தாளவண்ணா ஷாக்கா இருந்திருக்கணும். உங்களுக்கு புரியல. அப்படி கிடையாது. நான் கோபமா ஆனேன். அது நானா ஏன் இருந்திருக்க கூடாதுன்னு துடிச்சு போனேன். அந்த கணத்துல நான் செத்து போயிடும்னு நினைச்சேன். ஆனா அங்கே நான் உயிரோட இன்னும் பல வருஷங்கள் நரக வேதனையோட வாழ்வதற்காக மைக்கேல் போயிட்டான். எங்கேயோ நெடுந்தூரத்துல பசிபிக் கடல்ல மூழ்கி. ஹோ பாய்ரோ, அமைதி, அமைதி. எனக்கு வாழ விருப்பம் இல்லை. நான் வாழ விரும்பல. எஸ். அவ கட்டுப்படுத்த முடியாமல் ஒலியெடுத்து கதறினாள். எனக்கு நல்லா விளங்குது மேடம், நல்லா விளங்குது. நாம் எல்லோருக்குமே வாழ்வை விட சாவே உகந்தது என்று மனப்பூர்வமா என்னும் ஒரு கட்டம் வாழ்க்கையில வரதான் செய்யுது. ஆனா அது கடந்து போயிடுது. துக்கமும் பச்சாதாபமும் கடந்து போயிடுது. இப்போ இப்படி சொன்னா உங்களுக்கு ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். என்னை போன்ற ஒரு கிழவன் வந்து அறிவுரை சொல்வது இந்த கட்டத்துல பிரயோஜனமற்றதாதான் முடியும். வெறும் வார்த்தைகள் இப்படிதான் உங்களுக்கு தோணும். வெறும் வார்த்தைகள். அவனை மறந்துடுவேன்னா நினைக்கிறீங்க? அப்படி அவனை மறந்துட்டு இன்னொருத்தனுக்கு வாழ்க்கைப்படுவேன்னா சொல்றீங்க? நெவர். இப்பொழுது மெத்தையில் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டவள் அழகாய் தெரிந்தாள். அவளுடைய இரு கைகளும் இயலாமையால் கட்டுண்டு துடித்து கொண்டிருந்தன. கன்னங்கள் சிகப்பாய் குழுந்துவிட்டு எரிந்தன. பாய்ரோ மிருதுவாய் சொன்னான். கிடையவே கிடையாது. அந்த கோணத்துல நான் எதையுமே நினைக்கல. நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி மேடம். நீங்க ஒரு துணிகர வீரனால விரும்பப்பட்டிருக்கீங்க. ஒரு நிஜ ஹீரோவால. அவரை நீங்க எப்படி சந்திக்கும்படி நேர்ந்தது? லே டாக்கெட் பகுதியில் கடந்த செப்டம்பர்ல, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி. நீங்க ரெண்டு பேரும் நிச்சயமானது எப்போ? கிறிஸ்மஸ் முடிஞ்ச உடனே. ஆனா அதை ரகசியமா வைக்க வேண்டிய தேவை இருந்தது. அது ஏன் அப்படி? மைக்கேலின் அங்கிள் ஓல்டு சர் மேத்யூ சேட்டான். அவர் பறவைகளை நேசித்தார், ஆனால் பெண்களை வெறுத்தார். ஹோ, அவர் நிதானமற்றவர், முழு புத்தியற்றவர். பெண்கள் ஒரு ஆணின் வாழ்க்கையை குட்டிச் சுவராக்க வல்ல யமன்கள் என்பது அவருடைய நிலைப்பாடு. மைக்கேலோ அவரையே முழுக்க முழுக்க சார்ந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டிருந்தார். மைக்கேலின் திறமை மீது பார்ப்பவர்கள் பிரமிக்கும் அளவுக்கு பெருமை கொண்டிருந்தார் அவர். ஹல்பெட்ஸை கட்ட பணம் தந்தவர் அவர்தான். உலகத்தை அதுல சுற்றி வர ஆன செலவுகளை ஏற்றுக்கொண்டவரும் அவர்தான். ஹல்பெட்ஸ் இருவருடைய இன்பகரமான கனவு. ஹோ, எஸ். இந்த நிலையில எங்க நிச்சயதார்த்தம் பற்றி துளி கசிஞ்சாலும் போச்சு, அத்தனையும் மண்ணாயிடும்னு எச்சரித்தார் மைக்கேல். இராணுவ ரகசியம் போல பாதுகாக்கணும்னு சொல்லிட்டார். நானும் கட்டுப்பட்டேன். ஒருத்தர்கிட்ட நான் மூச்சு காட்டல, ஸ்பெட்ரி உட்பட.
சற்றே முகம் சுளித்தான் பாய்ரோ. என்கிட்ட சொல்லியிருக்கலாமே மேடம். நிக் அவனை பார்த்து முழித்தாள். சொல்லியிருந்தா மட்டும் பெருசா என்ன வித்தியாசம் விளைஞ்சிருக்க போகுது? என் மேல நடந்திருக்கும் இந்த மர்மமான தாக்குதல்களும் அதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லையே. நோ, நான் மைக்கேல் கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருந்தேன். அதை நானும் காப்பாற்றினேன். ஆனா அதை காப்பாத்துறது ஒரு பிரம்ம பிரயத்தனமாக இருந்தது. எப்பப்பாரு படபடப்பு, யாராவது தெரிஞ்சுக்குவாங்களோ என்னும் தேடுதல். ஹோ, இதுல பார்க்கும் எல்லாரும் நீ கொஞ்ச நாளா படபடப்பா இருக்கேன்னு வேற சொல்லி இருக்கிற படபடப்பை இன்னும் கூட்டி விடுவது. அதுக்கான காரணத்தை விளக்க முடியாம நான் ஆடி போவது. எஸ், எல்லாத்தையும் சேர்த்து போட்டு புரிஞ்சிக்க முடியுது மேடம். இதுக்கு முன்னாடியும் ஒரு முறை அவர் காணாமல் போனார் தெரியுமா? இந்தியாவுக்கும் போகும் வழியில பாலைவனத்தை கடக்கும் போது தாள முடியாம துடிச்சு போனேன். அப்புறம் அது சரியாயிடுச்சு. அவரோட மிஷின்ல ஏதோ கோளாறு, அதை சரி பண்ணிட்டு பயணத்தை தொடர்ந்திருக்கார். அதே மாதிரியே இந்த தடவையும் இருந்துடக்கூடாதான்னு உள்ளுக்குள்ள வேண்டிக்கிட்டே இருந்தேன். எல்லோரும் அவன் செத்திருப்பான்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் மட்டும் உள்ளுக்குள்ள அவர் நலமாதான் இருப்பார்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் நிஜமா. ஆனா நேற்று ராத்திரி. அவளது குரல் அமுங்கி அருந்தது. அது வரைக்கும் நீங்க நம்பிக்கையோடவே இருந்தீங்களா? சொல்ல தெரியல. அதை நம்ப நான் மறுத்தேன் என்பதுதான் சரியா இருக்கும்னு தோணுது. அவருக்கு அப்படி ஆயிருக்கணும்னு நானே என் வாய் விட்டு விவாதிப்பதை போன்ற வேற ஒரு கொடுமை இருந்துட முடியாது. என்னால் அந்த கொடுமையை உணர முடியுது. ஒரு தடவை கூட மேடம் ரைஸ் கிட்ட இதை பற்றி சொல்லிடணும்னு உங்களுக்குள்ள உந்துதல் வரலையா? பயந்தப்போ சொல்லிடலாம்னு தோணுச்சு. அவங்க யூகிச்சிருப்பாங்கன்னு கூட நீங்க நினைக்கலையா? அப்படி நினைக்கலேன்னு தான் தோணுது. நிக் இக்கேள்வியை ஜாக்கிரதையாக கையாண்டாள். இதை பற்றி எப்பவும் எதுவும் அவ சொன்னதே இல்லை. ஒரு சில சமயங்களில் சின்ன சின்ன கமெண்ட் அடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு. செட்டானுடைய அங்கிள் மரணம் அடைஞ்ச போது கூட உங்கள் ரெண்டு பேர் விஷயத்தையும் சொல்ல நீங்கள் சிந்திக்கலையா? அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்ட செய்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும். அவருக்கு ஏதோ ஆப்ரேஷன் நடந்ததா சொன்னாங்க. அந்த சமயத்தில் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லியிருப்பேன்னு.
தோணுது. ஆனால் அந்த சமயத்தில் போய் இதை சொல்வது சிறந்த ஒன்றா இருந்திருக்காது இல்லையா? பேப்பர் முழுக்க மைக்கேலை சுட்டி காட்டி செய்திகள் வந்திருந்த போது நான் எங்கள் விஷயத்தை போட்டு உடைப்பது ஏதோ என்னை நானே முன்னிறுத்தி விரும்புவது போல ஆகியிருக்காதா? உடனே நிருபருங்க என்னை சுற்றி வட்டமடிச்சிருப்பானுங்க இன்டர்வியூக்காக. இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமான விளம்பரமாக தான் ஆகியிருக்கும். இப்படி செய்வது மைக்கேலுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பது இதில் முக்கியம். ஒத்துக்கிறேன் மேடம். பப்ளிக்காக உங்களால் சொல்லியிருக்க முடியாது தான். தனிப்பட்ட முறையில் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருக்கலாமேன்னு தானே நான் சொல்ல வந்தேன். பேசாமல் இருப்பதே சிறந்ததுன்னு முடிவாக இருந்தேன். நாம் யார்கிட்டையாவது சொல்ல போய் அவங்க அதை என்ன மாதிரி எடுத்துப்பாங்களோ? ஒப்புதலாய் தலையசைத்தான் பாய்ரோ. பின் கேட்டான், உங்களுக்கு உங்க உறவான திரு வயசுக்கும் இடையிலான உறவு எந்த அளவில் இருக்கு? நல்லா இருக்கா? சட்டென பேச்சை மற்றொரு விதமாய் கேட்டான் அவன். சார்லஸ், எது அவனை உங்க மண்டைக்குள்ள போட்டது? சும்மா அதிசயித்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். அதிசயிக்க என்ன இருக்கு அதுல என்றவள், வைஸ் என்றால் பாதகமற்ற அப்படின்னு அர்த்தம் என்றாள். வெளியே வரவே வராத நபர் அவன். இந்த பகுதியை விட்டு வெளியே போகவே போகாதவன். அவனுக்கு என் மேல ஈர்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மேடம் மேடம், ஆனால் அவர் தன்னோட அத்தனை சம்பாதித்தையும் உங்க காலடியிலே போட்டு துதிக்கிறதா இல்லை நான் கேள்விப்பட்டேன். ஒருவர் மீது ஈர்ப்பு இல்லாம இருப்பது அவரை முழுக்க ஒதுக்கி வெறுப்பதா ஆகாதா? அவர் என் வாழ்க்கை முறை மாறியாகணும்னு நினைக்கிறார். நான் நடத்தும் கேளிக்கை விருந்துகள், என் கவர்ச்சி, என் நண்பர்கள், நான் பேசும் விதம் எதுவுமே அவருக்கு ஏற்புடையதா இல்லை. என்னை எப்படியாவது மாத்திரலான்னு அவர் எப்பவும் நம்பிக்கையோடு இருக்கார் என்பது என் எண்ணம். சற்று நிதானித்து நிறுத்தியவள் பின்பு ஒரு சிறு கண்ணடிப்புடன் சொன்னாள், இந்த தகவலை எல்லாம் துருவி எடுக்க நீங்க யாரை ஸ்க்ரூ பண்ணீங்க? என்னை நீங்க குறைச்சி எடை போடக்கூடாது மேடம். அந்த ஆஸ்திரேலியன் லேடி திருமதி கிராஃப்டுடன் நான் ஒரு சின்ன சந்திப்பு நடத்தினேன். அவங்க கூட செலவழிக்க கொஞ்சம் அவகாசம் கிடைச்சி பேசினா அவங்க ஒரு டியர்னு விளங்கும். தாள முடியாம பாசம் வைப்பாங்க. தன் வீடு, பிள்ளை குட்டிங்க, பாசம், இப்படிப்பட்ட விதம் அவங்க. நானே கூட உணர்ச்சி வசப்பட்டு ஆழ பாசம் வைக்கும் ஒரு ஓல்டு கட்டுப்பெட்டி தான் மேடம்.
நீங்களா? என்ன கேட்டா உங்க ரெண்டு பேர்ல கேப்டன் ஹேஸ்டிங்ஸ் தான் ரொம்ப மிருதுவானவர்னு சொல்லியிருப்பேன். இதை நான் அவளுடைய முகத்துக்கு நேராகவே எரிச்சலாய் ஒதுக்கினேன். எரியறான் என்றான் பாய்ரோ என்னுடைய அசௌகரியத்தை குதூகலமா நோட்டமிட்டபடி. ஆனா நீங்க சொல்றது சரி madam. Yes, you are right. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று கோபமாகவே சொன்னேன் நான். ஏஸ்டிங்ஸுக்கு தனித்துவம் வாய்ந்த அவனுக்கு மட்டுமே பொருந்தும் அழகிய குணாதிசயம் ஒன்று இருக்கு. சில சமயங்கள்ல அதுதான் எனக்கு மாபெரும் தொல்லையா அமைஞ்சிடுது. முட்டாள் மாதிரி பேச வேண்டாம் பாய்ரோ. சொல்லப்போனா எங்கேயும் கெடுதல் கிடையாது என்பது அவனோட நிலைப்பாடு. அதனால எங்கும் எதிலும் அவன் குற்றங்களை பார்க்கவே மாட்டான். அப்படி தப்பி தவறி அவன் பார்த்துட்டான்னு வச்சுக்கோ, அவனுக்குள்ளேயே மூளும் பொறாமையற்ற வெறுப்பு அதை வகுந்து புரிஞ்சிக்க விடாம செஞ்சிடும். ஆக மொத்தத்துல இது ஒரு கிடைக்க அரிதான ஆனாலும் அழகான குணாதிசயம். ஹே ஹே, இதை மறுக்க பார்க்காதே, இது நான் சொன்னது போன்றதுதான். இப்பொழுது நிக், நீங்க என்கிட்ட மிக கனிவா நடந்துக்கிறீங்க என்றாள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மேடம். நாம் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்கு. அவற்றின் துவக்கமா நீங்க இங்கேயே இருக்கிறீங்க. உங்களுக்கு வரும் கட்டளையை நீங்க மதிச்சு நடக்கணும். நான் என்ன பண்ண சொல்றேனோ அதை தான் நீங்க செய்யணும். இந்த கட்டத்துல எனக்கு இடையூறுகள் வரக்கூடாது. அசூசையாய் பெருமூச்செறிந்தாள் நெக். நீங்க என்னவெல்லாம் பண்ண சொல்றீங்களோ அத்தனையும் நான் செய்றேன். நான் என்ன பண்றேன் என்பதுல எல்லாம் எனக்கு இப்ப துளியும் ஆர்வம் கிடையாது. இப்போதைக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸையும் சந்திக்க கூடாது. நோ ப்ராப்ளம். நான் யாரையும் பார்க்கவும் விரும்பல. நீங்க சும்மாவே இருக்க வேண்டியதுதான் உங்க வேலை. இயங்க வேண்டிய வேலை எங்களுடையது. இப்போ மேடம், உங்களை விட்டுட்டு நான் கிளம்ப போறேன். உங்களுக்கு நேர்ந்துள்ள துயரத்தை நான் மேலும் மேலும் கிளறி பேசப்போவது கிடையாது. கதவு வரை போனவன் அதன் பிடியில் கை வைத்தபடி நின்றான். அவன் தோள் வழியே பின்வரும் வாக்கியத்தை பேச, நீங்க ஒரு தடவை உயில் ஒன்று எழுதினதா சொன்னீங்க, எங்கே இருக்கு இந்த உயில்? ஓ, அது எங்கே கிடக்கோ? என்கிட்ட தான் எங்கேயாவது இருக்கும். கடைசி வீட்டில்? எஸ். பீரோவுக்கு இல்லை, பத்திரமா பூட்டப்பட்டு. ஓ, எனக்கு நிச்சயமா தெரியல, அது அங்கே தான் எங்கேயாவது இருக்கும் சொன்ன அவள் முகம் சுளித்தாள். நான் எதுலேயும் ஒழுங்கு கிடையாது தெரியுமோ? பேப்பர்கள், தஸ்தாவேஜுகள் இதெல்லாம் முக்கால்வாசி என் படிக்கும் அறையில் இருக்கும் டேபிள் மேலே தான் இருக்கும். பல பில்கள் அங்கே தான் அப்படியே கிடக்கும். அதுங்களோட உயிலும் இருக்கலாம்.
இல்லை என் படுக்கை அறையில் இருக்கலாம். அதை தேட நீங்கள் என்னை அனுமதிக்கிறீங்க இல்லையா? தேடணும்னு நீங்கள் விரும்பினா எஸ், உங்களுக்கு என்னவெல்லாம் வேணுமோ அவை அனைத்தையும் தேடிக்குங்க. என்ன ஒரு கனிவு! உங்களோட அனுமதியை நான் உடனடியாக உபயோகிச்சுக்கிறேன். அத்தியாயம்